நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், பிராக்டிஸா இருக்கட்டும், ஸோ இது உங்களுக்கு நம்ம ஆரம்பித்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேஜ் நூத்தி எண்பத்தி அஞ்சுக்கான ஷெட்யூல் உங்களுக்கு கொடுத்து அதை நம்ம கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களுடைய அடுத்த பிராக்டிஸாக நம்ம என்ன செய்யறோம், பத்தாயிரம் வினா விடைகள் ஆகஸ்ட் ஒன்றுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், டாபிக் வைஸா பத்தாயிரம் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டினோட ஆன்லைன் டெஸ்ட் உங்களுடைய ஃப்ரீ டைம்ல ஒரு டெஸ்ட்டை ஐந்து முறை எழுதி கொள்வதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆன்லைன் டெஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி பத்தாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு பெர்மனண்டா லைஃப் லாங்கா நீங்க அந்த தேர்வை ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில ஒன்றாம் தேதி ஜூலை ஒன்றாம் தேதி இன்றுல இருந்து உங்களுக்கு நம்ம அடுத்து பிராக்டிஸ் சோ பயிற்சி, இதுல குறிப்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், வரலாறு பாடமாக இருக்கட்டும், முதல் கட்டமாக இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கான பிராக்டிஸ் ஒன்லைன்ல பிராக்டிஸ், அப்புறம் அந்த ஒன்லைன்ல இருந்து டெஸ்ட். சோ இதற்கான குரூப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்றோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன செய்யறோம், மொபைல் ஆப்ஸ்ல குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். சரிங்களா? மொபைல் ஆப்ஸ்ல கிரியேட் பண்ணிருக்கோம். அதற்கு பிறகு ஓரிரு நாட்கள்ல வாட்ஸ்அப் குரூப் நம்ம கிரியேட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிராக்டிஸ் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிருவோம், வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். டெஸ்ட் இது ஃபுல்லாமே மொபைல் ஆப்ஸ்ல எழுதக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த தேர்வுல எழுதி கொள்வதற்கு மொபைல் ஆப்ஸ் குழுவில் இணைவதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதல் கட்டமாக குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், தமிழ் பாடமாக இருக்கட்டும். ஸோ ஆசிரியர்கள் இந்த தேர்வை சிறந்த முறையில் எழுதுவதற்கு நம்ம என்ன செய்யறோம், மொபைல் ஆப்ஸ் குரூப்ல இணைவதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். ஸோ நம்ம ஒவ்வொரு வீடியோலையும், இந்த வீடியோ சரி, நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஸை வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணிருங்க, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிருங்க. அப்படி இல்லாத பட்சத்துல பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன், ஸோ இங்க மேல டாபிக் இருக்கு இல்லையா, சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணீங்கன்னா நம்மளுடைய லோகோவோட என்ன செஞ்சிருப்போம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ற ப்ராசஸ்ல உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும். நீங்க உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து தான் இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிச்ச பிறகு உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்க அந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்திருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரை சுபி குழுவினுடைய வாட்ஸ்அப் எண் இங்கே நம்ம கீழே கொடுத்திருக்கோம், தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஏழாயிரத்தி அஞ்சு. ஸோ இந்த நண்பருக்கு நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய மொபைல் ஆப்ஸை டவுன்லோட் பண்ணும்போது கொடுத்த நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், அதுல உங்களை அந்த குரூப்ல ஆட் பண்ணிட்டு மெசேஜ் கொடுத்துருவோம். ஸோ அந்த குரூப்ல எப்படி ஆட் ஆன பிறகு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு தெளிவாக நம்ம கொடுத்துருவோம். கொடுத்து பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்க போறோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நான் தயாராகிறேன் கூடிய சுபிக்குழு ஆசிரியர்கள் இப்ப இருந்தே உங்களுக்கு பண்ணுங்க. மேக்சிமம் நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒன்லைன் ப்ராக்டிஸ் உங்களுக்கு கொடுத்து நம்ம என்ன செய்றோம், வழி நடத்தி கொண்டுட்டு போறோம். குறிப்பாக டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி நம்ம குரூப்ல வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக், டெலிகிராம், ஸோ இந்த குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த தகவல்களை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவினுடைய பயிற்சி வழிகாட்டுதலை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கான பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.